என் தலையில் குடியிருக்கும் என் வாக்காள பெருமக்களே,
என்ன யாருன்னு அது புதுசா இருக்கு?
யார் சார் இவரு? இவரு தெரியல.
இவன் தாண்டா நம்ம ஊருக்கு வந்த புது அரசியல் கோமாளி.
நான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் எல்லார் வீட்டுக்கும் ஒரு ஏரோப்ளேன் வாங்கி.
உருட்டு ராசா, நீ உருட்டு உருட்டு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நான் ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன்.
சு, முதல்ல கொசு ஒழிங்கடா, அப்புறம் ஊழல ஒழிக்கலாம்.
நான் ஆட்சிக்கு வந்தால்
வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் ஆட்சிக்கு வந்த நான் ஆட்சிக்கு வந்தால் நான் ஆட்சிக்கு வந்த
இவனா வந்தா வந்தான்னு வந்தா கக்கூஸ் போக சொல்லுங்கடா.
இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் வாக்குறுதி கொடுத்துட்டு மக்களை ஏமாத்திட்டு போயிடுறாங்க. இதை நம்பி நம்பி மக்களும் ஏமாந்ததுதான் மிச்சம்.
வாக்குறுதி கொடுத்து விட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பது மிகப்பெரிய அநீதியாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடினமான வார்த்தைகளை கொண்டு சொல்றாங்க. ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், முனாஃபிக் நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்று. நயவஞ்சகன் சொன்னா இங்க ஒரு மாதிரி பேசுவான், அங்க ஒரு மாதிரி பேசுவான், அவனுக்கு கொள்கையே கிடையாது, இவனுக்கு துரோகம் செய்வதான் இவனுடைய வேலை. இதா ஹத்தஸ கதிப, பேசினால் பொய் பேசுவான், எதை பேசினாலும் பொய்யாதான் பேசுவான், பொய்யை தவிர அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் அதற்கு மாற்றம் செய்வான். நான் உங்களுக்கு இந்த பொருளை தந்துடுறேன், நான் உங்களுக்கு இந்த காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு என்ன செய்வான்னு சொன்னா வாக்குறுதி கொடுப்பான், கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற மாட்டான். இவன் யாரு? நயவஞ்சகன், முனாஃபிக். இதா இவ இதா துமின கான, நம்பினால் மோசடி செய்வான். அவனை நம்புவோம், நம்பிக்கை நம்ப நம்ப வச்சு கழுத்தறுப்பான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி நம்பி நம்பிக்கையான ஒரு வார்த்தையை சொல்லி அதை நிறைவேற்றாம மோசடி செய்வான் பார்த்தீங்களா, இவனும் முனாஃபிக், நயவஞ்சகன். இப்ப இந்த மூன்று குணங்கள், இந்த மூன்று தன்மைகள் யாரிடம் இருக்கிறதோ, இந்த மூன்று தன்மைகள் மாத்திரமல்ல, இந்த மூன்றுல ஒன்று இருந்தாலும் என்னது அவன் நயவஞ்சகன் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள்.